இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்கு தாங்க. இந்த சென்னை ஏர்போர்ட்லேருந்து டுவர்ட்ஸ் எங்கே போகிறேன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, இந்த சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் தான் போக போகிறேன். வாங்க பார்க்கலாம். Hi hello welcome back to pebblestamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்தை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து பயணம் தான். நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து உங்களுக்கு எம்டிசி பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த எம்டிசி பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பஸ் இங்கேருந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒன்று கிளாம்பாக்கத்துக்கு, இன்னொன்று அக்கறை. அக்கறைன்றது பல்லாவரம், தொரப்பாக்கம், சோழிங்கநல்லூர் வழியாக அக்கறை போகிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து வெளியூர்கள்லேருந்து வந்தீங்கன்னா எப்படி இங்கேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கே ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கம் போகிறதுக்கு உண்டான பஸ்ஸஸ் எல்லாமே வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் இங்கேருந்து ஸ்பெஷல் பஸ் விட்டுருக்காங்க. இப்போது நீங்கள் மெட்ரோவில் இந்த ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணாலும் இங்கேருந்து பஸ்ஸில் போகலாங்க. எம்டபிள்யூஏ ஒன் வாங்க போகலாம். M W A one bus service half an ஹவருக்கு ஒன்று உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பஸ்ஸு இப்போது ஏர்போர்ட் வந்துருச்சுங்க. பஸ் உள்ளே ஏறிட்டோம். இங்கேருந்து தான் ஸ்டார்டிங்குன்றதுனால ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ வாங்க இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காகட்டும், ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் வந்து இறங்குறவங்களுக்காகட்டும், இந்த பஸ்ஸு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பஸ்ஸு தாங்க. நீங்கள் இறங்கி வெளியே வந்து ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப்லேருந்து ஏறுறதுக்கும் இங்கேருந்தே கம்ஃபர்டபுளாக ஏறி டிக்கெட் எடுத்து உட்காரத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இவங்க கொண்டு வர லக்கேஜுக்கும் பர் டிக்கெட் ஃபேரு இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது பெரிய பெட்டிகளுக்கு மட்டும். ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு உங்களுக்கு பர் பர்சனுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் ருபீஸுங்க. இந்த பஸ்ஸு உள்ள இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணால் அடுத்தது பார்த்தீங்கன்னா நிற்கிறது இந்த என்எல்சி இந்தியா விமான நிலையம் மெட்ரோ ஸ்டேஷன். உள்ளேயே இருக்கிற இந்த ஸ்டேஷன் தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங். டுவெல் தேர்ட்டிக்கு ஏர்போர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எவ்வளோ நேரத்தில் கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணுறேன்றதை நம்ம பார்க்கலாம். என்ன ராஜா, ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுங்க. ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்காகட்டும், பல்லாவரம் குரோம்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிளாம்பாக்கம் போகிறதுக்கு ஒரு நல்ல bus M W A one bus.
ஏர்போர்ட்லேருந்து இப்போது you turn போட்டு தாங்க பஸ்ஸு நிற்கிது. இதுதான் உங்களுக்கு ஏர்போர்ட் பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கினா பிவிஆர் தேட்டர், வெள்ளிக்கிழமை பல்லாவரம் சந்தை போகிறவங்கெல்லாம் போகலாம். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. பொதுவாக நீங்கள் சென்னையில் மெட்ரோ கார்டு எல்லாமே யூஸ் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க. மெட்ரோ ட்ரெயினில் நீங்கள் கார்டு யூஸ் பண்ணி தான் வருவீங்க. கீழே வந்து இதே பஸ்ஸில் ஏறி நீங்கள் அதே மெட்ரோ கார்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப உங்கள் ஜேர்னியை கம்ஃபர்டபுளாக மாற்றுறதுக்கு இந்த பஸ்ஸு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்னே சொல்லலாம். குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் தாண்டி தான் வந்துட்டுருக்கோம். குரோம்பேட்டை சரவணா ஸ்டோர்ஸ் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது தாங்க Chromepet railway station bus stop. இந்த எல்லா பஸ் ஸ்டாப்லேயும் பஸ்ஸு நிற்க தாங்க செய்யும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது மெப்ஸு பஸ் ஸ்டாப்பு. ஓகே வியூவர்ஸ், நம்ம டுவெல் தேர்ட்டிக்கு ஏர்போர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ டைம் டுவெல் ஃபிஃப்டி. தாம்பரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்பீடாக நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மார்க்கம். சென்னை சென்ட்ரல்லேருந்து வரதா இருந்தீங்கன்னா நீங்கள் மெட்ரோ ஏறி லாஸ்ட்டாக வந்து மெட்ரோ ஏர்போர்ட் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி கீழே வந்தீங்கனாலே உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இங்கே உங்களுக்கு பஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த எம்டபிள்யூஏ ஒன் பஸ்ஸு நிறையவே சர்வீஸ் உங்களுக்கு அவைலபிளாக தாங்க இருக்குது. என்னால் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நம்ம இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா தாம்பரம் பஸ் உள்ளே என்ட்ரு ஆகிறது தாம்பரம் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ்ஸோட மொத்த ஜேர்னி டைமே பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைம் தாங்க. இதுலேயும் பர்டிகுலர் பஸ் ஸ்டாப்லாம் நிற்காது. அது என்ன பஸ் ஸ்டாப்புன்றதை நான் இந்த ட்ராவலிங்லேயே உங்களுக்கு சொல்கிறேன். தாம்பரம் பஸ் ஸ்டாப்ல இருந்தும் இப்போ பஸ்ஸு ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. தாம்பரம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்பு. பொதுவாக கிளாம்பாக்கத்துக்கு லாங் ரூட் பஸ்ஸஸ் எல்லாமே தான் வரும். நம்ம நின்றுட்டு வரா மாதிரி இருக்கும். பட் ஏர்போர்ட்லேருந்து விட்டுருக்கிறதுனால ரொம்பவே கம்ஃபர்டபுளாக நிறைய பேருக்கு உங்களுக்கு சீட் அவைலபிளாக இருக்குது. தாழ்த்தள சொகுசு பேருந்து ஒரு ஸ்பீடான டைமில் நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பேருந்துங்க. இப்போது பஸ்ஸு நிற்கிறது பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப். இப்போ நம்ம பெருங்களத்தூர் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கோம். டைம் ஒன் ஓ கிளாக். இங்கே ரொம்ப டிராஃபிக்காக இருக்கு, ஃபுல் டிராஃபிக்.
இந்த பஸ்ஸு உண்மையிலேயே ஒரு சூப்பரான பஸ்ஸுன்னு தாங்க சொல்லணும். இந்த ரூட் மட்டும் இல்லை, ஒரு டிராஃபிக்கான ரூட் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த பஸ்ஸு வர்ற சவுண்டும் கேட்காது. அதே நேரத்தில் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த தாழ்த்தள சொகுசு பேருந்து ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கலைஞர் பேருந்து முனையத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ட்ராவல் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. இது ஒரு பகல் நேரம்ன்றதுனால சுத்தமாக அலுப்பும் தெரியல, டிராஃபிக் வைஸ் அதிகமாக இல்லை, ரொம்பவே சூப்பரான ஜேர்னியாக இருந்ததுங்க.
வந்துட்டோம் வந்துட்டோம் நம்ம இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏர்போர்ட்டில் டுவெல் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் டென். ஃபார்ட்டி மினிட்ஸில் இந்த ட்ராவலில் நான் இங்கே கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். டே டைமுன்றதுனால டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாகவே இருந்தது. ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான பஸ்ஸுன்னு தான் சொல்லணும். எம் டபிள்யூ ஒன் இங்கே நிறைய சர்வீஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் உங்களுக்கு ஏர்போர்ட்லேருந்து இருக்குது. மெட்ரோ ட்ரெயின் மூலமாக நீங்கள் ஏர்போர்ட் வந்துட்டு ஏர்போர்ட்டு கீழே வந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே இந்த பஸ் அவைலபிளாக இருக்குது. ஏர்போர்ட்டில் இந்த பஸ்ஸு மட்டும் இல்லை, அக்கறைக்கு போகிற பஸ்ஸும் இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட pebblestamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.